பாஸ்கா காலத்தினுடைய 7வது வாரம் திங்கட்கிழமை தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா? திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அப்பல்லோ கொரிந்தில் இருந்தபோது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தார். அங்கு அவர் சில சீடர்களை கண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள். அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க, அவர்கள், நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் மனம் மாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின் வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார். இதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர், இறைவாக்கும் உரைத்தனர். அங்கு ஏறக்குறைய 12 பேர் இருந்தனர். பின்பு பவுல் தொழுகை கூடம் சென்றார். அங்கு அவர் 3 மாதங்கள் இறையாட்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 68. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
கடவுள் எழுந்தருள்வார், அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலை நின்று ஓடிப்போவர். புகை அடித்துச் செல்லப்படுவது போல அடித்துச் செல்லப்படுவர். நெருப்பு முன் மெழுகு உருகுவது போல கடவுள் முன் பொல்லார் அழிந்தொழிவர்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும்
இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 16, வார்த்தைகள் 29 33 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம், இப்போதுதான் உருவகம் எதுவுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர், உமக்கு அனைத்தும் தெரியும், யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்போது நம்புகிறீர்களா? இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டிற்கு ஓடிப்போவீர்கள், என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகிலே உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆதி கிறிஸ்தவ மாந்தர்கள் மத்தியிலே தூய ஆவி என்று ஒன்று உண்டு என்பதை அவர்கள் அறியாமலேயே இருந்தார்கள் என்பதை அவர்கள் தாங்கள் சொல்ல அவர்கள் வெளிப்படுத்தியதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். தூய ஆவி என்று ஒன்று உண்டு, அந்த தூய ஆவியினுடைய அபிஷேகம் வேண்டும், அந்த ஆவியினால் நாம் திருமுழுக்கு பெற வேண்டும் என்பதையே அவர்கள் அறியாமல் இருந்தார்கள் என்பதை அவர்கள் வெளிப்படுத்தியதை நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். ஆனால் நாம் 2000 ஆண்டு கடந்து நிற்கின்ற இந்த சூழலிலே ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதங்களிலே, பல்வேறு முறைகளிலே, பல்வேறு காரண காரியங்களிலே தந்தை, மகன், தூய ஆவி என்றே நாம் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த காலகட்டத்திலும் நாம் தூய ஆவியை முழுமையாய் அறிந்திருக்கின்றோமா என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்ப்போமேயானால், பல நேரத்திலே அனிச்சையாக உச்சரிக்கின்ற அந்த வார்த்தைகள் வேறு, ஆழ்ந்து தியானித்து உணர்கின்ற வாழ்வு என்பது வேறு. இயேசுவினால் எல்லாம் கூடும், இயேசுவினுடைய இரத்தமானது ஜெயமாயிருக்கிறது என்று நாம் சொல்லுகின்றோம். தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளார், தந்தை எனக்காக எல்லாவற்றையுமே செய்ய காத்திருக்கின்றார் என்று தந்தையை பற்றி, இயேசுவை பற்றி பேசுகின்ற நாம் அந்த ஆவியினுடைய அருளால், அந்த ஆவியினுடைய துணையினால் நான் எதையும் செய்வேன், அந்த ஆவி எனக்கு தந்த ஆற்றலியை கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியும் என்கின்ற அந்த துணிவினை நாம் பெற்றிருக்கின்றோமா அல்லது உணர்ந்திருக்கின்றோமா என்கின்ற ஒரு கேள்வியை இந்த நாளிலே கேட்டு பார்ப்பது நல்லதே. காரணம், தூய ஆவியினுடைய பெருவிழா கொண்டாட்டத்திற்கான நவநாட்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த நல்ல நாளிலே அந்த ஆவியானவர் மூன்றாவது ஆளாக இருக்கின்றார். அவர் இயங்குகின்றார், நம்மோடு பயணிக்கின்றார் என்பதுவே உண்மை. எனவே தந்தை மீது கொண்டிருக்கின்ற பற்றுறுதி, மகன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கை, ஆவியின் மீதும் நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக பயணிக்கவே இறை வாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தருகிறது. ஏனென்றால் உலகை அவர்கள் வென்று விட்டார்கள். எனவே இந்த உலகு நமக்கு எதுவுமே செய்ய இயலாது. நாம் உலகை கடந்தவர்களாகவே வாழ்கின்றோம். ஏனென்றால் அந்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நம்மை வாழ்விக்கின்றார். இந்த நல்ல மேலான எண்ணங்களோடு இனிய நாளாக இந்த நாளை நாம் ஆக்குவோம். இறை அருள் பெறுவோம். ஆமென்.